ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணத்திற்காக நீங்கள் வந்து வரன் பார்க்க போகும்போது எந்த திசை நோக்கி நீங்கள் போய் நீங்கள் போய் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருமணம் முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திருமண பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து திருமண பாவகம். அந்த திருமண பாவகம் வந்து எந்த திசையில் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுற பாவகம் தான் அந்த ஏழாம் பாவகம். ஒவ்வொரு ராசிக்கும் அதனுடைய ஏழாம் பாவகம் வந்து நிவர்த்தியாக இருக்கும். ஆணுக்கு பெண் நிவர்த்தி, பெண்ணுக்கு ஆண் நிவர்த்தி அப்படிங்கிற மாதிரி அந்த ஏழாம் பாகம் வந்து அவன் பாவகம் தான் வந்து உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சுட்டி காட்டும். அந்த திருமண பாவகம் வந்து எந்த திசை நோக்கி இருக்கிறது, அந்த திருமண பாவத்துக்கு உண்டான அதிபதி எந்த திசையில் இருக்கிறார், இது சம்பந்தமாக நீங்கள் தேடினா தான் உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உடனே கைகூடி வரும். நம்ம பாட்டுக்கு நமக்கு வடக்கு தான் வரன் அமையணுங்கிற அமைப்பு இருக்கும். நம்ம கிழக்கு நேர் போச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அலைஞ்சி திரிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டிலே வடக்கு அமைஞ்சிருக்கும். சரிங்களா? இப்படித்தான் நிறைய பேருக்கு இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா ராசிக்கும் லக்கணத்திற்குமே நீங்கள் வந்து சரியாக பொருத்தி பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ராசிக்கு மட்டும் பார்ப்பாங்க, லக்கணத்துக்கு பார்க்க மாட்டாங்க. சில பேர் லக்கணத்துக்கு மட்டுமே பார்ப்பாங்க, ராசிக்கு பார்க்க மாட்டாங்க. லக்கணம் அப்படி தான் எல்லாம் பார்க்கணும், இல்லை ராசி இப்படி வேண்டாம் அப்படிம்பாங்க. ராசியும் லக்கணமும் ஒன்று சேர்ந்தால் தான் ஒரு மனிதனுடைய உயிர் நடமாடும். அதாவது லக்கணம் அப்படிங்கிறது உயிர், ராசிங்கிறது வந்து உடம்பு. இந்த இரண்டையுமே சேர்த்து வச்சு பார்க்கணும். இரண்டுமே ஐம்பது ஐம்பது சதவீதம் கரெக்டாக கண்டிப்பாக வேலை செய்யும். சரி, லக்கணம் நல்லா வேலை செய்யுது அப்படின்னா லக்கணம் ஒரு அறுபது சதவீதம் வேலை செய்யும், ராசி நழுவு நாற்பது சதவீதம் வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ ராசிக்கும் லக்கணத்திற்கும் சரியாக பொருத்தி பார்க்க வேண்டும். சரி, எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உதாரணம் சொல்கிறேன். மேச ராசி மேச லக்கணம் ஒரு ஆள் பிறந்திருக்காங்கன்னு வைங்களா. மேச ராசி மேச லக்கணம் வந்து கிழக்க குறிக்கிற ராசி. நீங்கள் உங்களோட ராசி கிழக்கு குறிக்கிற ராசி. உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடம் எதுன்னு பாருங்கள், துலாம் ராசியாக வரும். அந்த துலாம் ராசி வந்து மேற்கு ஸ்தானத்தை குறிக்கிற ராசி. அப்போ மேற்கு திசையை குறிக்கிற ராசியில் வந்து கிழக்கே இருக்கிறவங்க வந்து மேற்க போய் பொண்ணு தேடினா தான் பொண்ணு கிடைக்கும். இதுதான் ஜாதகத்தோட விதி. இதிலே பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து ஏழுலே இல்லாமல் பன்னிரெண்டு ராசியில் ஏதோ ஒரு கட்டத்தில், சரி அது மேற்கே இருக்கிற அந்த சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கிறார்னு வைங்கலாம், விருட்சத்தில் இருக்கிறார்னு வைங்கலாம். விருச்சகம் வந்து வடக்க குறிக்கிற ராசி. அப்போ நீங்கள் அந்த பொண்ணு மற்றும் மாப்பிள்ளையை தேடுற திசை எப்படி தே திசையில் தேடணும் அப்படின்னா மேற்கு திசையும் சேர்த்து சுக்கிர சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து அந்த திசையும் சேர்த்து ஒரு சேர பார்க்கணும். அப்போது மேற்கு ப்ளஸ் வடக்கு, அப்போ வடமேற்கு திசையை நோக்கி நீங்கள் தேடினீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பொண்ணு மாப்பிள்ளை அங்கே தான் இருக்கும், உங்களுக்கு கைகூடி வரும். இது வந்து ராசியும் லக்கணம் ஒன்றா இருக்கிறவங்களுக்கு. சரி, ராசியும் லக்கணம் வேறு வேறு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து மீ மிதுன ராசி எடுங்க. மிதுன ராசி எடுக்கிறீங்க. மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வீடு தனுசு ராசி. அது வந்து கிழக்க குறிக்கிற ராசி. சரிங்களா? லக்கணம் வந்து கடக லக்கணமாக வந்துட்டு, அப்போ கடக லக்கணம் மிதுன ராசி. இந்த அன்பருக்கு வந்து கிழக்கை நோக்கியும் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் வந்து கடக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசியாக வரும். அந்த மகர ராசி தெற்கு தெற்கு திசை குறிக்கிற ராசி. அப்போ தென்கிழக்கு திசையில வந்து நீங்கள் தேடணும். தென்கிழக்கு திசையில வந்து நீங்கள் சொல்லி வச்சு தேடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடம் குருவோட வீடு கிழக்கு குறிக்கிற இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து தெற்கு குறிக்கிற இடம். கிழக்கு தெற்கு இந்த இரண்டு திசையும் கலந்தாப்புல நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளை தேடும் போது அவங்களுக்கு வந்து வரன் கிடைக்கும். சில பேர் ராசிக்கு மட்டுமே தேடிட்டு இருப்பாங்க, லக்கணம் தேட மாட்டாங்க. சில பேர் லக்கணத்துக்கு மட்டுமே தேடுவாங்க, ராசிக்கு தேட மாட்டாங்க. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் அப்படி தான் தேடிட்டு இருக்கிறோம், ஆனால் கிடைக்கலையா அப்படின்னாச்சுன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு, லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி. இந்த குருவும் சனியும் எந்த திசையில் இருக்கிறாருன்னு பாருங்க. மறுபடியும் வந்து பன்னெண்டு ராசியில் எந்த திசையில் இருக்கான்னு பார்த்து அந்த திசையை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை கண்டிப்பாக இருக்கும். இதுதான் உண்மை. சரி, ஏற்கனவே திருமணம் ஆன நண்பர்கள் அன்பர்கள் ஆண் பெண் அனைவருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் முடிஞ்சிருக்குதுல்ல, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்த கணவன் அல்லது மனைவி எந்த திசையை நீங்கள் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள், சரியாக கரெக்டாக உங்களுக்கு பிடிபடும். நான் சொன்னது சரியாக இப்போ தவறான்னு புரியும். சரி, இது இப்போ திசையை ஒரு விஷயமா சொல்லிடுறேன். அதாவது மேசம் கிழக்கு, சரிங்களா, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு, சிம்மம் கிழக்கு, கன்னி தெற்கு, துலாம் மேற்கு, விருச்சகம் வடக்கு, தனுசு கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் மேற்கு, மீனம் வடக்கு. இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான திசைகள் இதுதான். இந்த திசையை மட்டும் கரெக்டாக மைண்டை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போய் அப்படியே போய் பொண்ணு மாப்பிள்ளை தேடிங்க அப்படின்னாச்சுன்னா எந்த திசையில் போகணுமோ அந்த திசையில் போனீங்கன்னா அப்படியே அந்த பொண்ணு மாப்பிள்ளை கரெக்டாக நீங்கள் வந்து எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் அப்படியே கூட்டு வந்துடலாம். அதாவது பெற்றோர்கள், நான் சொல்கிறது பொண்ணு பார்க்குற வரன் பார்க்குற போகிற தாய்மார்கள் இப்போ பார்க்க போவாங்க, லவ் பண்ணுறதுக்கு நான் சொல்ல வரல, சரிங்களா? திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் முடிகிறதுக்கு. அப்போ இது போல் நீங்கள் தேர்ந்து எடுத்து நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றபடி நீங்கள் வந்து கிழக்க பார்க்க வேண்டிய விஷயத்தை வந்து நீங்கள் மேற்கையோ கிழக்கு மேற்கையோ வடக்கையோ நீங்கள் தேடு தேடு தேடினா கிடைக்கவே கிடைக்காது. எந்த இடத்துல நம்மளுக்கான விதைகள் விதைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விதையை தான் நீங்கள் அறுவடை செய்து எட்டு வர முடியும். சாவியை ஒரு பக்கம் போட்டுட்டு நீங்கள் இன்னொரு பக்கம் போய் தேடினா கிடைக்காது, சரிங்களா? அதுபோல் நம்மளுக்கு இறைவன் பிறப்பிலே வந்து இந்த திசையில தான் உனக்கு வந்து வரன் அமையும். அந்த வரனை தான் நீங்கள் கட்டி இந்த காலம் ஃபுல்லாக கரை சேர்க்கணும், நல்லதாகவோ கெட்டதாகவோ அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணது தான், சரிங்களா? சரி, இப்போ வந்து நான் சொல்கிற விஷயத்த வந்து ராசிக்கு லக்கணம் வேறு வேறு இருக்குது அப்படின்னாச்சுன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தையும் எடுத்துக்கோங்க, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தையும் எடுத்துடுங்க. அந்த ரெண்டு திசையும் வந்து எந்த திசை வருதுன்னு பார்த்து இரண்டு திசையும் ஒரே திசையாக வந்தால், அதாவது வடகிழக்கு தென்மேற்கு, இப்போ வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு இப்படி இருந்தால் அந்தந்த திசையை நீங்கள் சார்ந்து நீங்கள் போய் மாப்பிள்ளை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரன் கிடைக்கும். சரி, இப்போ வந்து வீடியோக்குள்ளே வர்றேன். இவ்வளோ நேரம் வீடியோக்குள்ளே வர நினைக்காதுங்க, ஒரு தெளிவாக சொல்லணும்னு சொன்னேன், சரிங்களா? சரி, மேச ராசி மற்றும் மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெற்கு தெற்கு திசையை நோக்கி நீங்கள் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறதுக்காக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து தெற்கு திசையில் தான் உங்களுக்கு அமையும். அடுத்து வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்துடுங்க. உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது மாப்பிள்ளை அல்லது பொண்ணு உங்களுக்கு அமையணும் அப்படின்னாச்சுன்னா வடக்கு திசை நோக்கி நீங்கள் வந்து தேடினீங்க உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். வடக்கு திசை தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அடுத்து வந்து மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணம். இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி எந்த திசையில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிழக்கு திசையில் இருக்கும். கண்டிப்பாக நீ அங்கே பார்ப்பது சிறப்பு. அடுத்து வந்து கடக ராசி மற்றும் கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் இருப்பிடம் திசை எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெற்கு திசை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சீக்கிரம் கைகூடி வரும். அடுத்து வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணம். சிம்ம ராசியை வந்து கிழக்கு குறிக்கிற ராசி, நேர் ஆப்போசிட்டாக தேடினீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது மேற்கே போய் நீங்கள் வந்து பொண்ணு அல்லது மாப்பிள்ளை சம்பந்தப்பட்ட வரன் தேடினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சீக்கிரம் கைகூடி வரும். அடுத்து வந்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணம். இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்கிறதுக்காக கல்யாணம் முடித்து பொண்ணு மாப்பிள்ளையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அமை நினைக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து வடக்கு திசை நோக்கி நீங்கள் நகர்ந்து அங்கேயே போய் நீங்கள் பொண்ணு ம அல்லது மாப்பிள்ளை தேடிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். அடுத்து வந்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருப்பாங்க. கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சீக்கிரம் கைகூடி வரும். அடுத்து வந்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பார்த்துடுங்க. உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடமான ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படி தெற்கு திசையை குறிக்கிற ராசி. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து தெற்கு திசை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் ஊர் வீடு அங்கே தான் இருக்கும். நீங்கள் அங்கே போய் நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுறதுக்கு தெற்கு திசை உகந்ததாகும். அடுத்து வந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணம். இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பேசுவதற்கு, அதாவது மாப்பிள்ளை அல்லது பொண்ணு நீங்கள் தேடுறீங்க அப்படின்னாச்சுன்னா மேற்கு திசை நோக்கி நீங்கள் நகர்ந்து அந்த திசையை நோக்கி நீங்கள் நகர்ந்து போய் அங்கேயே இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணு தேடிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கணவன் அல்லது மனைவி அங்கே தான் அமைவாங்க. அதுவும் அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னராக இருக்கும், முச்சந்தியை குறிக்கிற இடமா இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அவங்களோட கணவன் அல்லது மனைவி அமைஞ்சிருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பூர்வீக வீடு எங்கே இருக்குன்னு மூணு ரோடு சந்திக்கிற இடமா இருக்கும். அந்த இடங்களில் தான் அவங்க வீடு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகர ராசி மற்றும் மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது நீங்கள் போய் மாப்பிள்ளை அல்லது பொண்ணு பார்க்கறதுக்கு உண்டான திசை எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசை நோக்கி நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான மாப்பிள்ளை பொண்ணு தேடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்து வந்து கும்பம் ராசி. இந்த கும்பம் ராசி மற்றும் கும்பம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட மாப்பிள்ளை அல்லது பொண்ணு வரன் பார்க்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா கிழக்கு திசை நோக்கி நீங்கள் நகர்ந்து அங்கேயே போய் நீங்கள் தேடினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சீக்கிரம் கைகூடி வரும். அடுத்து வந்து மீன ராசி மற்றும் மீன லக்கணம். இந்த மீன ராசி மற்றும் இந்த மீன லக்கணம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசி தெற்கு திசையை குறிக்கிற ராசி ஆகும். அப்போது நீங்கள் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மாப்பிள்ளை அல்லது பொண்ணு நீங்கள் தேடுறீங்க அப்படின்னாச்சுன்னா தெற்கு திசை நோக்கி நீங்கள் அங்கே இருக்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் சொந்த பந்தம் சொல்லி வச்சு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கல்யாணம் சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து பொதுவாக வந்து இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த திசையில தான் பொண்ணு மாப்பிள்ளை வரும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த ராசி அதிபதி போய் எந்த திசையில் உட்கார்ந்துருக்கிறாரோ, இப்போ வடக்கை நோக்கி நம்ம ஒரு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பா பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அங்கே வடக்கு குறிக்கிற கிரகம் இப்போ கன்னி ராசி கன்னி லக்கணம் கன்னி ராசி கன்னி லக்கணம் எடுங்க, ஏழாம் இடமா வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வடக்கு திசை குறிக்கிற ராசியாக வருது. அந்த ராசி அதிபதி போய் மேற்கு திசைன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருக்கிறார்னு வைக்கலாம் உதாரணத்துக்கு. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்து வடமேற்கு திசையில் இருப்பார். இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து போகும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து அலைச்சல் இல்லாமல் ஈஸியாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் முடித்து சந்தோஷமாக இருக்க முடியும். வேறு திசையிலேருந்து உங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையவே வாய்ப்பே கிடையாது. அதான் சொல்லுவாங்க வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைன்னு சொல்கிறாங்களா, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து ஏற்கனவே திருமணம் ஆனவங்க வந்து நான் சொன்ன வீடு இந்த பதிலை வந்து நீங்கள் வந்து உங்கள் உங்கள் உங்களுக்கு வந்த கணவன் அல்லது மனைவி வந்து இந்த திசைகளை செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பலன் வந்து நூற்றுக்கு நூறு சரியாக அப்படியே இருக்கும். எல்லாமே என் அனுபவத்தில் நான் கண்டது, அனுபவத்தில் நான் எடுத்துக்கிட்டது. சரிங்களா? ஏதாவது தவறாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து நண்பர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, வீடியோ பார்க்குறோம் ஏதாவது டவுட் இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்கணும் அப்படின்னாச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து அதில் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான வீடியோவை போடுறேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.